ஹாய் ஆல், ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யூகேல டே லைட் சேவிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது எங்கள் டேடிக்கு தெரியுமான்னு தெரியல. பட் இன்னையிலேருந்து யூகேக்கும் இந்தியாவுக்கும் five and half hours difference. So இப்போ கண்டிப்பாக அப்பா வந்துட்டு கிளாக்கை பார்த்துட்டு தான் உட்காந்துருப்பார் டைம் என்னன்னு. ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ கரண்ட் டைம் பார்த்தீங்கன்னா நைன் டுவெண்ட்டி. ஆனால் வேர்ல்ட் அந்த கிளாக்கில் பார்த்தீங்கன்னா டென் டுவெண்ட்டின்னு காட்டுது. வாங்க அப்பாவுக்கு தெரியுதான்னு பார்க்கலாம். அப்பா டைம் பார்த்தீங்களா இல்லையாப்பா? நியர்லி டென் தேர்ட்டி ஆகுதுப்பா.
டென் தேர்ட்டியா?
லெவன் ஓ கிளாக் என்ன பார்க் கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்க. நீங்க குளிச்சாதானே நாங்க ரெண்டு பேர் குளிக்க முடியும்.
ஐயோ, டென் தேர்ட்டி ஆயிடுச்சா? சரி, வர வர வரேன், குளிச்சுட்டு வரேன்.
A few moments later.
அப்பா வராருன்னு நினைக்கிறேன். குளிச்சுட்டு வந்துட்டாரு.
ஆ, போய் குளிக்க போங்க. மணி ரெடியா போ. டிஃபன் ரெடியா? ஏன் என்ன சிரிச்சிட்டு இருக்கீங்க? என்னாச்சு?
அப்பா யூகேல இன்னையில இருந்து டே லைட் சேவிங் பா. நாளைக்கு நைன் தேர்ட்டி தான் ஆகுது.
ஓ, அதை தான்டா நான் பார்த்தேன். இந்த ரெண்டு.